1400 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்வான், வஷம்சு தஜ்ரி லி முஸ்தகர்ரில்லஹா, சூரியன் அதற்கு என்று குறித்த எல்லையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அது முடிந்து போகும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், விகட வார்த்தையை பயன்படுத்துகிறான். குல்லுன் ஃபீ ஃபலக், இப்படி படிச்சாலும் குல்லுன் ஃபீ ஃபலக் தான், இப்படி படிச்சாலும் குல்லுன் ஃபீ ஃபலக் தான். விகட வார்த்தை, விகட கவின்னு எழுதி இங்கிட்டு படிச்சாலும் ஒரே மாதிரி தான் வரும், அங்கிட்டு படிச்சாலும் ஒரே மாதிரி தான் வரும். இது மாதிரி குர்ஆனுக்குள்ளே அல்லாஹ் குல்லுன் ஃபீ ஃபலக், அதை அப்படியே திருப்பி படிச்சு பாருங்க. குல்லுன் ஃபீ ஃபலக், எல்லாம் அதன் நீர்வட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்ப வானம் எவ்வளவு பெருசு, தூண் இல்லாமல் துபாயில இருக்கக்கூடிய ஒரு புருஜி, ஒரு ஜஸ்ஸிரு தூண் இல்லாமல் உருவாக்குவதை உலகமே அசந்து பார்க்கிறது. அல்லாஹ் வானத்தையே தூண் இல்லாமல் படைத்திருக்கிறானே. அன்பிற்குரியவர்களே, இந்த வானம் பெருமானாரின் நூறால் படைக்கப்பட்டது. நாயகம் இல்லை என்றால் வானம் இல்லை, பெருமானார் இல்லை என்றால் வானம் இல்லை. நாயகத்தினுடைய நூர், அதிலிருந்து படைக்கப்பட்டது ஏழு வானங்கள். சபா தராயிக் யா மாசரல் ஜின்னி வல் இன்ஸ் இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி ஸமாவாத்தி வல் அர்லி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பிசுல்தான். அங்கு செல்வதாக இருந்தால், வானத்துக்கோ பூமிக்கோ வானத்துக்கு மேலெல்லாம் செல்வதாக இருந்தால் அல்லாஹ்வினுடைய அனுமதி இல்லாமல் யாரும் செல்ல முடியாது, சக்தி இல்லாமல். இவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்த வானத்தை அல்லாஹ் படைத்தது பெருமானாரின் நூறால். அடுத்த பகுதியிலிருந்து அல்லாஹ் சப அர்லீன் ஏழு பூமிகளை அல்லாஹ் படைத்தார். அன்பிற்குரியவர்களே, ஏழு பூமியையும் அடுத்ததாக அல்லாஹ் பெருமானாரினுடைய நூறிலிருந்து படைக்கிறார். இன்னைக்கு பூமி ஏழா என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. சபா தராயிக், வானத்திற்கு ஏழு பூமி, அது கார்ராக்கள் என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். ஏழு கண்டங்களை கூட ஏழு பூமி என்று வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆக இது முழுவதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நூறிலிருந்து படைக்கப்பட்டது. மூன்றாவது பகுதியிலிருந்து தான் அல்லாஹ் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைக்கிறார். சொர்க்க நரகம் என்பதும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நூறினால் படைக்கப்பட்டது. இது பெரிய அகீதாவினுடைய பிரச்சனைகளில் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று. ஒரு சிலர்கள் இன்னும் சொர்க்கம் நரகம் படைக்கப்படவில்லை என்கிறார்கள். ஆனால் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதா சொர்க்கம் படைக்கப்பட்டு விட்டது, நரகம் படைக்கப்பட்டு விட்டது. எதனால் படைக்கப்பட்டது? நூரே முஹம்மதியா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நூறால்.